Hi guys, welcome to Selva three sixty. So இன்னைக்கு வந்து மணியோட மாமியார் வந்திருந்தாங்க. ஸோ ரவீனாவோட அம்மா தான். என்ன பயம் பயப்படுறாப்புல மணி, எப்பா இந்த பயமா? ஏற்கனவே அதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஆன்ட்டி வந்து திட்டினது தான். அது எல்லாமே ஓகே தான். அவங்க அம்மா வருவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. கமல் சார் தான் ஃபர்ஸ்ட் பேசினாரு. அவர் கொஞ்ச நேரம் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ரவீனாவை போய் ஒரு ஸ்டோர் ரூம்ல போய் பாருங்க அப்படின்னாங்க. ஸ்டோர் ரூம்ல போய் பார்க்கும்போது தான் ரவீனாவுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரவீனாவோட அம்மா அங்கே இருக்காங்க. இதை பார்த்த உடனே மணி அப்படியே ஒரு ரெண்டு ஸ்டெப்பு பேக் அடிச்சிட்டாப்புல. இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது, நம்ம போனோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. இவங்க வேற இந்த ஆன்ட்டி பேசுனதே நம்மளால கண்டுக்க முடியல, இதுல வேற அவங்க அம்மாவையும் வேற கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு பேக்கு தான், உள்ள போகவே இல்லை. இனிமேல் வேலைக்கு ஆகாது, நம்ம உள்ளே போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருந்தாப்புல. ஸோ அவங்க அம்மா வந்ததுக்கப்புறம் ஆனால் கண்டுக்காம இல்லை, அவங்க அம்மா டீசெண்டாக மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கையை கொடுத்தாங்க. எல்லாருமே கலாய்க்கிறாங்க, மாஸ்டர் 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 அப்படின்னு சொல்லிட்டு மாயா எல்லாருமே கலாய்க்கிறாங்க. ஒரு வழியா அப்படியே மணி கொஞ்சம் அப்பா சாமி இவங்க நல்ல வேளை பேசிட்டாங்க, நம்ம மேலே செம்ம கடுப்புல இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரவீனாவோட அம்மாவுக்கு ஓரளவுக்கு ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவங்க கடைசி வரைக்கும் நடந்துகிட்ட விதத்தை பார்த்தா ஓகே, சரி இந்த வீட்டுக்குள்ள வேணாம், வெளியில போயிட்டு அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணு பண்ணிக்கிட்டு ஸோ அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க நேரத்து நடந்துக்கிட்ட விஷயங்கள் எல்லாமே அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் மணிக்கிட்ட வந்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மணிக்கிட்ட மாஸ்டர் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை மணியும் அப்படி இப்படி சுற்றி வந்தாப்புல. ஸோ அவங்களுக்கு பிளேட் எடுத்துகிட்டு போனார் மணி. அதுக்கப்புறம் த அப்படியே பில்லோ வச்சு விட்றது, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து செம்ம ஷாக்கிங்காக இருந்துச்சு. மணி அப்படியே வந்து கைண்டாக இருந்தாப்புல. ஒரு சில நேரத்தில் வந்து அப்படியே மணி அவங்களுக்கு கண்ணில் படாத மாதிரி குப்பை அள்ளுற மாதிரி அப்படியே குனிஞ்சு நடிச்சிட்டு போனாப்புல. ஓகே தான், அவங்க இதை பற்றிலாம் எதுவுமே பேசிக்கல. உன் கேம் நீ விளாடு, நீ நல்லா விளாண்டுட்டு வா, நீ வீட்டுக்கு வரணும்னு நினைக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரவீனாவை பயங்கரமாக ஆறுதல் படுத்திட்டாங்க. மணிக்கு ரொம்ப ஹாப்பி, எப்பா என்னென்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது ரொம்ப ஹாப்பி. கரெக்ட் கடைசியாக வழி அனுப்பும்போது கூட பயங்கரமாக டாட்டா போடுறாப்புல, டான்ஸ்லாம் பயங்கரமாக ஆடினாரு. ஸோ அவங்க அம்மா அந்த அளவுக்கு ரவீனா கிட்ட பயங்கர க்ளோஸாக பேசிட்டு ரவீனா கிட்ட இந்த மணியை பற்றி எதுவுமே பேசாதது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ ஒரு வழியாக நம்ம மணிக்கு கிரீன் சிக்னல் விழுந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இல்லை அப்படின்னா நீ வெளியில வா நான் அவனை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பொறுத்து போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. ஸோ கிரீன் சிக்னல் மாதிரி தான் தெரியுது. கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த கோவம் இருந்திருந்தா அவங்க கண்டிப்பாக அந்த வீட்டிலேயே காட்டியிருப்பாங்க. அதெல்லாம் காட்டாமல் வெளியில வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கமல் சார் கமல் சாரை பற்றி பேசணும் அப்படின்னா என்ன பேச போறாரு? பேசுறதுக்கு என்ன இருக்கு? உள்ள ஏதாவது சண்டை போட்டாதான் அவர் அடுத்த கட்டமா ஏதாவது ஒரு மூவ் பண்ணுவாரு. உள்ளதான் சண்டை இல்லையே, எல்லாம் கண்ணீரும் கம்பளையுமா இருக்காங்க. எல்லாரோட அப்பா அம்மா குழந்தைங்களாம் வரும்போது பயங்கரமா ஃபீல் பண்ணி சென்டிமெண்ட் அழுததை வச்சு அவர் என்ன பேசுவாரு? ஃபர்ஸ்ட் பேசின வார்த்தை உங்க வீட்டுல இருந்து என்ன சொன்னாங்க, எதை நீங்க மாத்திக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, எதை நீங்க ஏத்துப்பீங்க அப்படின்னாங்க.
ரவீனா வந்து அவங்க கேமை நான் விளையாடக்கூடாது அப்படின்னாங்க. நான் அதை கண்டிப்பாக ஏற்றுப்பேன். நான் வந்து கரன்சி மேட்டரில் நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால இனிமே வந்து நான் அவரோட கேமை விளையாட மாட்டேன், அது அவரை பாதிக்கும் என்னையும் பாதிக்கும் அப்படிங்கிறத எங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட சொன்னான், அது எனக்கு ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி ஓகே தான். மாயா கிட்ட அதான் சொன்னாங்க. மாயாவை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க அம்மா வந்து நீ கைண்டா நடந்துக்கோ, நீ வெளியில நல்லா கைண்டா இருப்பியம்மா, இதை நாங்கள் நம்பணும், வெளியில மாயா கைண்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லணும். இவ்வளோ கேமரா இருக்கு, இதுலயே என்ன வருத்தம் வந்தாங்க தெரியுமா? அதுலயும் பாவம்ப்பா கூல் சுரேஷ் எல்லாம் வச்சு செஞ்சாங்க. இப்படி கண்ணை தான் காட்டினாரு, முடிச்சிட்டாங்க அவர் கதையை. அந்த அளவுக்கு இவங்க வெளியில கைண்டா இருப்பாங்களாம், நம்ம நம்பணுமா ஆத்தாடி அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பூர்ணிமாவுக்கும் ஓகே தான், நீ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்பாத, எல்லாரையும் நம்பாத, இந்த வீட்டுக்குள்ள வெளியில வந்து நீ ஃப்ரெண்ட்ஸா ஒன்னா ஆயிக்கோ, ஆனா இந்த வீட்டுக்குள்ள அப்படி இந்த ஃப்ரெண்ட்ஸே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம தினேஷ் கோவப்பட்டு பேசாத, அடுத்தவங்க சொல்றதையும் கேளு அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொன்னாரு. அதெல்லாம் ஓகே தான். தினேஷ் என்ன பண்றாரு அப்படின்னா, தினேஷ் கிட்ட வந்து டைட்டில் வின்னர் ஆகுறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அவருக்கு அந்த திறமை இருக்கு. ஆனா அவர் என்னன்னா யார் பேசினாலுமே ஏதோ கண்டென்ட்டுக்காகவே இவர்கிட்ட சண்டை போடுற மாதிரியே நினைச்சு எல்லார்கிட்டையும் பாயிறாரு. ஸோ அதுதான் அவருக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட் மாதிரி தெரியுது. நிக்சன் வந்து என்ன சொன்னாலும் எங்கள் அப்பா ரெண்டே ரெண்டு தான் சொன்னாரு, அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டாப்ல. நிக்சனோட அப்பா ஆனால் பயங்கரமாக ட்ரெண்டிங்காக இருப்பார். அவர் பேசின பேச்சு அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருந்துச்சு. கமல் சாரும் பேரண்டிங் அப்படின்னா எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீச்சிங்கை போட்டாப்புல, நீங்கள் வந்து அன்பு தான் காட்டணும், அவங்களோட வாழ்க்கையை குழந்தைகள் அவங்களாம் நடத்திப்பாங்க, நீங்கள் அன்பு காட்டினா போதும், குழந்தைகள் அவங்கள வாழ்க்கையை வாழ விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான லெசன்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல. ரெண்டாவது ஒரு பிரேக்கை விட்டு போயிட்டு வந்தாப்புல. என்ன நினைச்சாரு அப்படின்னு தெரியல. நீங்க இந்த வீட்டுக்குள்ள நிறைய வந்து சனி ஞாயிறு என்னை திட்டு வாங்கியிருக்கீங்க, நிறைய பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கப்புறம் எப்படி வந்து திங்கக்கிழமை பவுன்ஸ் பேக் ஆகி வரீங்க அப்படின்னோடனே நம்ம பூர்ணிமா, நான் வந்து ஒரு ஸ்மால் வில்லேஜ்ல இருந்து வந்தேன், ஸோ அதை நினைச்சுதான் பெருமைப்படுறேன் அப்படின்னாங்க. நிக்சனும் அதே மாதிரி ஒரு காரணத்தை தான் சொன்னாப்புல. ஆனா நம்ம அர்ச்சனா தான் ஒரு ஸ்டெப் மேல போய் பயங்கர கைத்தட்டு அர்ச்சனாவுக்கு. என்ன அப்படின்னா, எங்க அப்பா வந்து சொன்னாரு. ஸோ எங்க அப்பா என்ன சொல்லுவாரு அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா உனக்கு வந்து கெட்டது பண்ணியிருக்காங்க ஒருத்தங்க அப்படின்னா அவங்க பண்ண நல்லதை நினைச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு விசித்ரா அவங்கள பத்தி பெருமையா பேசுற மாதிரி பேசி விட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் ஒரு என்ன கண்டென்ட் அப்படின்னு தெரியல, சண்டை போடுங்க அப்பதான் வந்து ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க வியூவர்ஸே நினைச்சிருப்பாங்க. நம்மளும் ரிவ்யூ பண்றதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி கமல் சார் அதை தான் எதிர்பார்க்குறாரு, என்ன சண்டையே இல்லை நான் எதை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. ஸோ அதுக்கப்புறம் தான் ரவீனாவோட அம்மா வந்தாங்க. பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மணி ரவீனா லவ்வை பொறுத்த வரைக்கும் வெளியில இருக்கும் போதே அவங்க இந்த ஒரு க்ரஷ்ஷு இந்த மாதிரி ஒரு பாண்டிங்கோட தான் வந்திருக்காங்க. ஆனா நிறைய பேர் இங்க உள்ள பாண்டிங் உருவாயிருக்கும் நிறைய சீசன்ல, இது வரைக்கும் ஆறு சீசன் பார்த்துருக்கோம். ஸோ அந்த சீசன்லாம் உள்ள ஒரு பாண்டிங் உருவாகும், ஆனா வெளியில போய் சேர மாட்டாங்க, வெளியில போய் பிரிஞ்சிருவாங்க.
ஸோ அந்த கவின் லாஸ்லியா மாதிரி. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க வெளில இருந்து வரும்போதே நல்லா தான் இருக்காங்க. உள்ளே பிரிச்சு விடாமல் இருந்தாலும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஒரு வழியாக மணி போய் அவங்க அம்மாட்ட போய் ரவீனா வீட்டில் அவங்க அம்மாட்ட சொல்ல வேணாம் போல, எல்லாமே அவங்க அம்மாக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த மாதிரி வாய்ப்புலாம் நிறைய பேர் கிடைக்காது. அவருக்கு இது ஒரு சுலபமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மணி ரவீனாவும் சேர்ந்தது உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னா கமெண்ட் பண்ணிட்டு, புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Thank you.